பாண்டியன் ஊர்லேருந்து வந்ததுமே வானதி பாண்டியனுக்கு ஃபோன் போட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன், என்ன நான் கொஞ்ச நாள் தானே இல்லை, அதுக்குள்ளே உங்கள் வீட்டில் இவ்வளோ பெரிய பிளான் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட வானதியோ, ஆமாம், நீ இல்லாத இந்த கொஞ்ச நாள்லையே என்னை எப்படியாவது வேற ஒருத்தனுக்கு கட்டி வச்சிடணும்னு சொல்லிட்டு கோயில் வரைக்கும் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் விட்டிருந்தா என் கழுத்தில் தாலியே ஏறி இருக்கும். நான் தான் ஏதாவது யோசித்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லி ஒரு பொய் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியனும், அப்படி என்ன பொய் சொன்ன, கல்யாணம் நிற்கிற அளவுக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட வானதி, அதை ஏன் கேட்ட, நான் ரெண்டு மாதம் கர்ப்பங்கிற மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னதுமே நம்ம பாண்டியன், அடி பாவி, இதையா நீ சொல்லுவ, உனக்கு வேற காரணமே இல்லையா, உன்னை தப்பாக நினைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன். அதுக்கு வானதி சொல்கிறாங்க, என்ன தப்பாக நினச்சாலும் எனக்கு பரவாயில்லை, உன் கூட தானே நினைக்கிறாங்க, அதனால் எனக்கு பிரச்சனை இல்லை, உன்னால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் என்னை கல்யாணம் பண்ணிக்கோயேன் அப்படின்னு வானதி கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியனுமே, நீ அன்னைக்கு நம்ம வீடு தேடி வரும்போதே எனக்கு கல்யாணம் பண்ண தெரியாமையா வானதி, நான் தான் என் வீட்டு நிலமைய சொன்னேனே, அண்ணனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா அடுத்த நிமிஷமே நம்ம கல்யாணம் நடந்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க பாண்டியன். இதை கேட்ட வானதியோ, அப்போது சேரன் அண்ணா தான் இதுக்கெல்லாம் காரணமா அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. சரி, அந்த கல்யாணத்துக்கான ஏற்பாடாவது பண்ணுறீங்களான்னு வானதி கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாங்க, நாங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் பொண்ணு பார்த்துட்டு தான் இருக்கோம், என்ன பொண்ணு தான் அமைய மாட்டேங்குது, வர வரனெல்லாம் எங்கள் வீட்டு நிலமைய பார்த்துட்டு வேண்டான்ட்டு போகிறாங்க, அப்படி வீடை பிடிச்சிருந்தாலுமே இங்கே உள்ள ஏதாவது ஒன்று குறை சொல்கிறாங்க, என்ன செய்ய, அதான் இப்போ குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கோம்ல, இனிமேல் கண்டிப்பாக அண்ணனுக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் ஆகிரும், அதில் எந்த தடங்களும் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு வானதியுமே, சரி அந்த வேலையை கொஞ்சம் சீக்கிரம் பண்ணுங்கப்பா அப்படின்ட்டு ஃபோன் வைக்கிறாங்க. மறுநாள் வானதி அவங்க காலேஜ் விட்டு நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது அந்த வழியில் நம்ம சேரண்ணனை பார்க்குறாங்க. அவங்க கிட்ட போய், அண்ணே நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி நார்மலாக பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களாமே, குலதெய்வம் கோயிலுக்கு நல்ல சாமி கும்பிட்டீங்களான்னு சொல்லி சகஜமாக பேசுகிறாங்க. அப்புறம் வானதி சொல்கிறாங்க, நான் இப்போ உங்ககிட்ட பேச வந்ததுக்கு முதல் காரணம், எங்கள் வீட்டில் ஒரே கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி ரொம்பவே வற்புறுத்துறாங்க. ஏதாவது ஒரு மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வந்து என் தலையில் கட்டி வச்சிடலான்னு சொல்லி பார்க்குறாங்க. ஒவ்வொரு நாளுமே வீட்டில் இருக்கிறதே பெரிய போராட்டமாக இருக்குது. அதான் பாண்டியனை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லி கேட்டால் என் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகாமல் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்கிறான். நீங்கள் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணிக்கோங்க, அப்போந்தான் எங்கள் கல்யாணம் சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க வானதி. இதை கேட்ட சேரன், தம்பி நம்மளை பற்றி இவ்வளோ தூரம் யோசிச்சிருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. நீ போப்பா, நான் பார்த்துக்கிறேன்னு நம்ம வானதியை அனுப்புகிறாங்க. சேரன் இதை யோசிச்சுட்டே வேலை பார்க்குற இடத்துக்கு போனதுக்கப்புறம் அவங்கள எப்போதுமே பொண்ணு பார்க்க கூட்டிகிட்டு போகிற அந்த புரோக்கருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறாங்க. என்னப்பா விசேஷம் சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைண்ணே, எனக்கு சீக்கிரமாகவே கல்யாணம் பண்ணிக்கணும், அதனால் பொண்ணு எப்படி இருந்தாலுமே பிரச்சனை இல்லை, நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வரன் பார்த்து சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த புரோக்கருமே, எதுக்குப்பா ஏன் இவ்வளோ அவசரம்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணே அந்த கேள்விலாம் கேட்காதீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக பாருங்களேன், பொண்ணு எப்படி இருந்தாலுமே பரவாயில்ல, எந்த எதிர்பார்ப்பும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சேரன். நீ கேட்குற மாதிரி ஏற்கனவே ஒரு வரன் இருக்குது, அது இங்கேருந்து பக்கத்தில் தான், என்ன கொஞ்சம் அந்த பொண்ணு கால் நடக்க முடியாது, மற்றபடி பொண்ணு ரொம்பவே நல்ல குணம்தான், நீ வேணா வந்து பார்க்குறியான்னு சொல்கிறாங்க. அதுக்கு சேரனுமே, நான் பார்க்குறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட புரோக்கருமே, என்னப்பா பொண்ணை பார்க்கவே இல்லை, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்கங்கிற, அப்படி என்ன அவசரம்னு சொல்கிறாங்க. இல்லை சீக்கிரமாகவே பண்ணுனா நல்லா தான் இருக்கும், தயவு செஞ்சு அவங்கக்கிட்ட நான் ஃபோனில் பேசுகிறேன், நீங்கள் கல்யாணத்துக்கு மட்டும் ஏற்பாடு பண்ணிடுங்கன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்த புரோக்கர் பொண்ணு வீட்டில் சொல்லும்போது அவங்க எல்லாருமே கொஞ்சம் சந்தேகப்பட தான் செய்கிறாங்க. எதுக்கு இந்த கல்யாணத்தை இவ்வளோ சீக்கிரமாக பண்ணணும்னு சொல்கிறாங்கன்ட்டு. உடனே சேரன் ஃபோன் நம்பர் வாங்கி அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இல்லை, எனக்கு கல்யாணம் ஆனாதான் என் தம்பிக்கும் கல்யாணம் நடக்கும், அதனால தான் நான் சீக்கிரம் இந்த கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், மற்றபடி எந்த ஒரு காரணமும் கிடையாது, உங்கள் பொண்ணை நான் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கிறேன், நீங்கள் எந்த கவலையும் பட வேண்டான்னு சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் சேரன் சொன்னதுமே அந்த வீட்டில் எல்லாருமே சம்மதிக்கிறாங்க. பையன் பேசுகிறத பார்த்தா ரொம்பவே நல்ல பையனாக தான் தெரியுது, இந்த கல்யாணத்துக்கு எங்களுக்கு சம்மதம் தான் சொல்கிறாங்க. அதனால புரோக்கருமே அடுத்த வெள்ளிக்கிழமையே இந்த கல்யாணத்தை வச்சிடலான்னு பேசி முடிச்சுட்டு வராங்க. கோயிலில் வச்சு நம்ம சேரன் அந்த பொண்ணை கல்யாணம் கட்டிக்கிட போகிறாங்க. அதே நேரம் அந்த இடத்துக்கு பாண்டியனையும் வானதியையும் கூப்பிடுறாங்க சேரனன். அப்படி பாண்டியனும் வானதியும் வர நேரத்தில் நம்ம சேரன் அந்த பொண்ணு கழுத்தில் தாலி கட்டி, இப்போ எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, என்னால் நீ வானதியை காத்துக்கிட்டு இருக்க வைக்கிறது அது நல்லதாக படலை, அதனால் நீங்கள் ரெண்டு பேரும் இப்போவே கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு சேரன் தாலி எடுத்து கொடுக்குறாங்க. பாண்டியன், அப்போது எனக்காக தானே நீ இந்த கல்யாணத்தை சீக்கிரமாக பண்ணிக்கிட்ட, அதுவும் இப்படி ஒரு கல்யாணம் அவசியமான்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு சேரனுமே, என்னடா பேசுகிற, மனுஷங்க மனசில் தாண்டா ஊனம் இருக்குது, உடம்புல கிடையாது. நீ இந்த மாதிரிலாம் நினைக்காத. நான் உண்மையிலே சந்தோஷமாக தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். நீ அதனால் இப்போவே வானதி கழுத்தில் தாலியை கட்டுன்னு நம்ம சேரனன் தாலி எடுத்து கொடுக்குறாங்க. பாண்டியனுமே அண்ணன் சொல்கிறத தட்ட முடியாமல் தாலியை வாங்கி வானதி கழுத்தில் கட்டுறாங்க. வானதிக்கு இந்த கல்யாணத்தில் ரொம்பவே சந்தோஷந்தான். ஆனால் தனக்காக தான் இந்த அண்ணன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களோன்னு சொல்லி சேரன் மேலே அவங்களுக்கு ஒரு பரிதாபமும் வருது. அதை கவனித்த சேரன், அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு மனசார பிடிச்சி போய் தான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணையும் கூட்டிகிட்டு நம்ம வானதி, பாண்டியன், சேரன் எல்லாருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. இப்படி ரெண்டு ஜோடியுமே மாலையும் கழுத்துமா தாலியை கட்டிட்டு வீட்டு வாசலில் வந்து நின்னதுமே இதை கவனித்த நடேசன், அதுக்கப்புறம் நிலா, பல்லவன், சோழன் இவங்க எல்லாருமே ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. நிலா ரொம்பவே கோவப்படுறாங்க. அது எப்படி எங்ககிட்ட கூட எதுவுமே சொல்லாமல் இப்படி ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சுட்டு வந்திருக்கீங்க, ஏதாவது ஒரு வார்த்தையாவது எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் கவனிக்கிறாங்க சேரன் இந்த மாதிரி ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதை நிலா கேட்டதுமே நம்ம சோழனுமே கவனித்து அண்ணன்கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு சேரன் சொல்கிறாங்க, இதை பாருங்க, நீங்கள் எல்லாருமே அதை பற்றி பேசவே கூடாது. எனக்கு மனசார பிடிச்சி போய் தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணியிருக்கேன். அதனால் இதில் அடுத்து கேட்குறதுக்கு எந்த கேள்வியுமே கிடையாது, சரியா அப்படின்னு சொல்லி மிரட்டி வைக்கிறாங்க. அண்ணனோட பேச்சை கேட்டு சோழனுமே இதுக்கு சரி உன் இஷ்டம், உனக்கு பிடிச்சி தானே கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு சொல்கிற, அதனால் நாங்கள் சம்மதிக்கிறோன்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. ஆனால் நிலாவோ ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. தம்பிங்களுக்காக எதை வேணால் விட்டு கொடுக்கலாங்கிற ஒரு மனநிலைமையில சேரண்ணன் இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு கவலைப்படுறாங்க.